ஓம் குருவே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். பாண்டிச்சேரியிலேருந்து ஜோதிடர் முருகன். இன்று பாகம் 15இல் திருமண பொருத்தம் இருக்கிறதா அப்படின்ட்டு இரண்டு ஜாதகத்துக்கு பார்க்கலாம். ஆண் ஜாதகம் 13வது பாகத்திலையும் 14வது பாகத்திலையும் பார்த்த ஆண் ஜாதகம். பெண் ஜாதகம் விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2/12/2002 ரெண்டாம் வருடம் இரவு 7:25 விசாகம் 1ஆம் பாதத்தில் துலாம் ராசியில் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காரு. 2/12/2022 7:25 இரவு விசாகம் 1ஆம் பாதம் துலாம் ராசி மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காரு. ஜென்ம நட்சத்திர அதிபதி விசா நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா குரு. இந்த ஜாதகத்துக்கு ஏற்கனவே என்ன பார்த்துருக்கோம், குரு வந்தால் திருமணம் நடக்கும்னு சொல்லியிருக்கோம். அல்லது குரு திசை நடப்பவர் இருந்தாலும் திருமணம் நடக்கும்னு சொல்லியிருக்கோம். அதனால இந்த குரு நட்சத்திரத்தை எடுத்திருக்கோம். இந்த ஜாதகத்தில் திருமணம் பொருத்தம் இருக்கிறதான்னு கேட்டிங்கன்னா, ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் விசாக நட்சத்திரத்துக்கும் நட்சத்திர பொருத்தம் எத்தனைன்னு கேட்டிங்கன்னா, சாஃப்ட்வேரில் போட்டாலே 6 பொருத்தம் இருக்குன்னு வந்துடும். ஆனால் அந்த 6 பொருத்தத்தையும் தாண்டி ஜாதக பொருத்தமும் கட்ட பொருத்தமும் சொல்கிறதும் சரியாக இருக்கிறதா, வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமே. இந்த ஜாதகத்துக்கு அந்த பலன் பார்க்கலாம். சூரியனுக்கு 7இல் சனி 8இல் குரு இருந்தால் அதிவக்ரகதியில் இருக்கிறார்கள். வக்ரகதி அப்படின்றது இந்த ஒரு பாயிண்ட் எழுதியிருப்பாங்க, ஒரு சில ஜாதகத்தில் எழுத மாட்டாங்க, அது முக்கியமாக கவனிக்கணும். அப்போ சூரியனுக்கு 7 8இல் இந்த மாதிரி கிரகம் இருந்தால் வக்ரகதி. அப்போ ஜென்ம நட்சத்திர அதிபதி குருன்றவர் வக்ரமாக இருப்பதால் அவர் கோபமாக உள்ளார் அப்படின்றது. அப்போ இவர் எடுக்கக்கூடிய காரியங்களில் சிதற விடுவார் அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்தில் தசாநாதன் சனி அவர் வக்ரகதியில் இருக்கிறதால் கிடைக்கும் வாய்ப்புகளை தவற விடுவார், ஒரு பக்கம் இருக்கும். ரெண்டாவது 12ஆம் இடத்துல இருக்குது. லக்னத்துக்கு 12லேருந்து திசை நடத்துகிறாருன்னா பொருளாதாரம் மேம்படும் அப்படிங்கிற ஒரு விதியும், அந்த சனி பகவான் செவ்வாயுடைய நட்சத்திரத்திலிருந்து 5இல் நின்ற செவ்வாய் நட்சத்திரமும், செவ்வாய் சுயசாரம் பெற்றுக்கொண்டால் சுக்கிரன் தான் வரணும். சுக்கிரன் வந்து ராகுசாரம் இருக்கார். அப்போ சனி செவ்வாய் சுக்கிரன் ராகு வருது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ அங்கே வந்து ராகு வந்து 12ல் தான் அவரும் இருக்கார், சுக்கிரன் 5ல் தான் இருக்கார். அப்போ 7ஆம் பாவ தொடர்பு, லக்ன தொடர்பு, 2ஆம் பாவ தொடர்பு இந்த சனி தசாநாதன் கொடுக்க முடியலை அப்படின்றது. சுக்கிர புத்தி நடந்துகிட்டு இருக்கு. சுக்கிர புத்தியும் திருமணத்தை நடத்தி வைப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர புத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா 2025 வருஷம் வரைக்கும் இருக்குது சுக்கிர புத்தி. அவர் ராகு சாரம் பெற்று 12க்கு தான் போகிறார். 5ஆம் இடத்ததிபதி சுக்கிரன் ராகு சாரம் பெற்றதால் 12க்கு வந்து அந்த ராகு வந்து செவ்வாயோட சாரத்துக்கு வர்றார். சந்திரனுடைய சாரம் வர்றாரு. சந்திரன் எங்கே இருக்கோ அவர் திரும்ப 5 5 12 5. அப்போ இந்த காலமும் திருமணம் நடக்கிறதுக்கு இந்த ஜாதகத்துக்கு வாய்ப்பு இல்லை. முதல் விஷயம். சரி, பொருத்தத்துக்கு போயிடலாம். இப்போ ஜென்ம நட்சத்திர அதிபதினு சொல்லும்போது இந்த ஜாதகத்துக்கு ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்குது. அப்படி பார்க்கும்போது விசாக நட்சத்திரம் போது கேட்டை நட்சத்திரம் 3வது நட்சத்திரமாக வரும். இங்கே 3ன்னு போட்டிருக்கோம். அந்த கேட்டை நட்சத்திரம் எந்த கிரகமும் இல்லை. இங்கே 5வது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், அங்கேயும் கிரகம் இல்லை. அதனால் கிரகங்கள்லாம் மார்க் பண்ணவே இல்லை. 7வது நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், அதுலேயும் மார்க் பண்ணலை, அங்கேயும் கிரகம் இல்லை. வேதை நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் வரும், அங்கேயும் கிரகம் இல்லை. மக நட்சத்திரம் 22வது நட்சத்திரமாக வரும், அங்கேயும் கிரகம் இல்லை. அதனால் எந்த கிரகத்தையும் மார்க் பண்ணலை. ஆனால் வக்ரம் மட்டும்தான் இந்த 2 கிரகத்துக்கு இருக்குது இந்த ஜாதகத்தில். வேதையில் இந்த கிரகம் இல்லை. ரைட். இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமண காலமே இல்லை இந்த ஜாதகத்துக்கு. இந்த ஜாதகத்துக்கு திருமணம் நடக்கணும்னா குரு புத்தி நடக்கணும், இல்லை குரு அந்தரம் நடக்கணும். இப்போ ராகு அந்தரம் நடந்துக்கிட்டு இருக்கு. 4ஆம் மாதத்துக்கு மேலே இந்த ராகு வந்து வேலை செய்வார். அப்போ அந்த நேரத்தில் வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஒரு பாயிண்ட் இருக்குது. பாயிண்ட் என்ன பாயிண்ட்னா, ராகு அந்தரம் வந்து ராகு வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் 5இல் நின்று 2ஆம் பாவ தொடர்பு தர்றார். அது மட்டும் தான் நடக்குது. 7ஆம் பாவ தொடர்புக்கு புதன் வரணும், லக்ன தொடர்புக்கு குரு வேணும். இந்த பெண்ணுக்கும் குரு தேவைப்படுது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பையன் வந்து நான் ஜாதகம் வந்து ஆயில் நட்சத்திரம் புதன்றதுனால 7ஆம் பாவ தொடர்பு அந்த பையன் வந்து கொடுக்குறாப்புல. லக்ன தொடர்புக்கு இந்த பொண்ணுக்கும் குரு வரணும். இப்போ 2 பேருமே குரு தேவைப்படுது. குரு இல்லாமல் திருமணம் நடக்காது. அதனால் இது பொருத்தம் இருக்கா இல்லையான்னு முடிவு வர்றதுக்கு முன்னாடியே திருமணம் நடக்காது, திருமண காலம் இல்லை. இந்த ஜாதகத்துக்கு திருமணத்துக்கு கொடுக்கறதுக்கு இந்த குரு வர்றாரு, இந்த ஜாதகத்துக்கு திரும்ப குரு வேணுமே. அதனால் இங்கே ஒன்று குரு அந்தரம் வரணும் அல்லது குரு புத்தி நடக்கணும். இதுக்கு அடுத்து குரு புத்தி வரும். அப்போ 2ஆம் பாவ தொடர்பு கட்டாகும். 2ஆம் பாவ தொடர்புக்கு சந்திரன் வரணும். சந்திரன் வேணும்னா சந்திரன் வந்து புதன் இங்கே இருக்கிறதுனால 3 நட்சத்திரம் வருது. புதன் 3 நட்சத்திரத்தில் இருக்கார். இங்கே புதன் இங்கேருந்து இங்கே இருந்தால் 3 நட்சத்திரமாக மாறிடும். ராகு ஒருத்தர் தான் கொடுக்க முடியும். சனி வந்து இங்கே செவ்வாய் நட்சத்திரத்துக்கு போயிட்டார். அப்போ சந்திரன் என்ன குடும்பஸ்தானம் கட்டாகுது. அப்போ இந்த இடத்துக்கு திருமண பாவம் நடக்கணும்னா திருமணம் காலம் இல்லை அப்படிங்கிறத இப்போதைக்கு. இந்த மந்திரம் முடிஞ்சு சுக்கிரனுடைய புத்தி முடிஞ்சு அடுத்து சூரிய புத்தி வரும்போது பார்க்கலாம். 2025க்கு மேலே தான் இந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்குமான்றதை பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம ஆத்மா ஜீவா சரீரா அப்படின்னு பார்க்கும்போது ஆண் ஜாதக ஜென்ம நட்சத்திர அதிபதி புதன் பெண் ஜாதகத்தில் ராகு கேதுக்கு வெளியே தனியாக உள்ளார். இது முக்கியமான பாயிண்ட். தனியாக விடப்பட்டார் அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகத்துக்கு ஆயில்யம் கேட்ட ரேவதி நட்சத்திரம் எடுத்தால் தொடர்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் புதனுக்கும் குருவுக்கும் புதன் வந்தால்தான் திருமணம். அப்போ புதன் திசை அல்லது புதன் நட்சத்திரம் எடுக்க முடியாது. புதன் திசை நடப்பவர் வந்தால் இந்த ஜாதகம் எடுக்கலாம். அந்த பாயிண்ட் ஒன்று வருது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டோம். என்ன காரணம், ராகு கேதுக்கு வெளியே புதன் தனியாக இருப்பதால். இந்த ஜாதகத்துக்கு முக்கியமான பாயிண்ட்டு. இந்த ராகு கேது தோஷம்லாம் சொல்லுவாங்கள்ல, 1 2 7 8 மட்டும் பார்ப்பாங்க. ஆனால் இங்கே வந்து 6 12 தான் இருக்கார். இது யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்போ அந்த ராகு கேதுக்கு வெளியே புதன் தனியாக இருப்பதால் இது தோஷ ஜாதகம்னு சொல்ல முடியாது. ஆனால் திருமண தடை ஏற்பட்டு தாமதமாகும்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா புதன் வந்தால்தான் திருமணம். அந்த புதன் தனியாக இருப்பதால் இதுக்கு மாற்று கருத்து பரிகாரமாக வந்து என்ன சொல்கிறோம்னா, புதன் திசை நடப்பவர் வந்தால் திருமணம் செய்யலாம். புதன் திசை நடக்கணும்னு சொன்னால் அந்த ஜாதகர் வந்து ராகுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கணும். ராகுடைய நட்சத்திரத்தில் பிறந்து புதன் திசை நடப்பவராக வருவார். அல்லது குரு திசை எடுத்தோம்னா ரெண்டுக்குமே ஏக நட்சத்திரமாக வந்து சேரும். அது ஒரு பாயிண்ட் பார்க்கணும். நம்ம அந்த ஜாதகத்தை தனியாக பார்க்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ இந்த ஜாதகத்துக்கு ரெண்டுக்கும் பொருத்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா பொருத்தம் இல்லை. ஏன்னா புதன் தனியாக விடப்பட்டதால் இது பொருத்தம் இல்லை. இது போன்று உங்கள் ஜாதகமும் பொருத்தம் பார்க்க என்னுடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது இந்த மாதிரி வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னா இது திருமணம் கூட நடந்துடும். நம்ம சில பாயிண்ட்லாம் பார்க்கும்போது இங்கே தோஷம் எதுவும் இல்லை, பார்த்தாங்கன்னா பிடிக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல புதன் இருக்கிறனால அந்த பையன் புதன்றனால பொன் வீட்டார்கள் ஓகே சொல்வார்கள். இங்கே லக்னத்தில் குரு இருப்பதால் அங்கே குரு தேவைப்படுவதால் வசியம்லாம் ஏற்படும். ஆனால் திருமணம் நடந்தால் ஒரு கணவன் மனைவிகள் ஒற்றுமை இருக்காது. முக்கியமாக இப்போ ஆத்மா ஜீவா சரீரா பார்த்தீங்கன்னா புதன் வந்து எங்கே நிற்கிறாரு? குருவுடைய நட்சத்திரம், இது கேதுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அங்கே வந்து ஜீவாவே இல்லை. அதனால் இது பொருத்தம் இல்லை என்று சொல்லி அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாண்டிச்சேரி ஜோதிடர் முருகன். நன்றி, வணக்கம்.